அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஆற்றுல வந்து கொசு வலையை வச்சு அரித்து மீன் பிடிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம வந்திருக்கோம். அதுக்காக தான் நம்ம பசங்க எல்லாருமே அந்த கொசு வலையை வச்சு பாருங்கள், அந்த பில்லுக்குள்ளே வந்து ஏதாவது மீன் கிடக்குமா அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. நம்ம வந்து போன தடவை வந்ததில் வந்து பெரும் ஏமாற்றம் தான் கிடச்சிது. எந்த ஒரு மீனுமே கிடைக்கல பெரிய அளவில். இன்றைக்காவது ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்காண்டி நம்ம வந்து கொசு வலையை தூக்கிட்டு காலையிலே வந்திருக்கோம். பொதுவாக அந்த ஆற்றுல வந்து இந்த பில்லு இந்த மாதிரி அமல செடி அதுக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா நிறைய மீன் கிடக்கும். அதனால தான் அந்த பில்லுக்குள்ளே வந்து நம்ம வந்து வலையை வச்சு பிடிக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி அந்த பில்லில் ஏறி வந்து யாராவது கலக்கணும் அந்த பில்லுக்குள்ளே, அப்படின்னா தான் அந்த உள்ளே இருந்த மீன் எல்லாமே வெளியில் வரும். அதுக்காக தான் நம்ம கூட்டு வந்ததில் ஒரு பையன் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே ஏறி அந்த இதை கலக்கிறதுக்காண்டியே கலக்கிட்டு இருக்கான். உள்ளே வந்து சில நேரம் மீன் கிடக்கலாம், சில நேரம் பாம்பு கிடக்கலாம். ஒரு முறை அப்படி தான் நாங்கள் கொசு வலையை வச்சு பிடிக்கும்போது உள்ளேருந்து ஒரு பாம்பு வந்துடுச்சு, தண்ணி பாம்பு. கிட்டத்தட்ட பயந்து போய் எல்லாருமே வலையை போட்டு ஓட்டாங்க. அந்த மாதிரி இந்த தடவை எதுவும் ஆயிடக்கூடாது, மீன் மட்டுமே வரணும் அப்படின்னு நம்ம வந்து வேண்டிக்கிட வேண்டியதான். ஏன்னா பொதுவாக அந்த உள்ளே தான் பார்த்திங்கன்னா அந்த மீன்லாம் கிடக்கும், இந்த விலாங்கு மீன் எல்லாமே. அதுவும் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு பாம்பு மாதிரியே தான் இருக்கும். இன்றைக்கி நம்மளுக்கு என்ன அதிர்ஷ்டம் இருந்தால் நல்ல மீன் கிடைக்கலாம், கெண்டை கிடைக்கலாம், அல்லது விரால் கிடைக்கலாம், அல்லது இந்த விலாங்கு மாதிரி இருக்கும், அந்த பாம்பு மாதிரி இருக்கக்கூடிய விலாங்கு மீன் கிடைக்கலாம். பார்க்கும் எதாவது கிடைக்கான்ட்டு நல்லா உள்ளே இறங்கி கலக்கணும். ஆனால் இவங்களுக்கு இதை பார்த்தா உள்ளே உள்ள மீனெல்லாம் செத்து போல இருக்குது, மிதிச்சே கொண்டு போல இருக்கு, அப்படி கலக்குறாங்க பாருங்க. பார்க்க ஏதாவது வலைக்குள்ளே ஏதாவது கிடக்குதா அப்படின்னு மாட்டுனா மாட்டு நம்மளுக்கு லக்கு இருந்தால் நல்ல பெரிய மீன் மாட்டலாம், கெண்டெல்லாம் மாட்டலாம். பார்க்கும் இப்போ அப்படியே பையை தூக்கி பார்க்கும் எப்படி இருக்குன்ட்டு, உள்ளே ஏதாவது கிடக்கான்ட்டு. ம் உள்ளே ஒரு மீனுமே காணுமேங்க. என்ன மீன் மாட்டின மாதிரியே தெரியலையே, மீன் உள்ளே ஒன்றுமே இல்லை போல இருக்க. கலக்குன கலக்கில் ஓடிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு மீனுமே காணோம். இந்தாங்க ஒரே ஒரு சின்ன அறால் மீன் கிடக்குது. அங்கே பாருங்கள், சின்ன அறால் மீன் கிடக்குது. அப்புறம் ஒரு நண்டு கிடக்குது இங்கே பார்த்தீங்களா, ஆற்று நண்டு கிடக்குது பாருங்கள். ஆற்று நண்டு ஒரு சின்ன அறால் மண் ஆறால் மீன் மட்டும் கிடக்குது. இதுதாங்க இன்றைக்கி நாங்கள் தூண்டில் போட்டில் வந்தது. தண்ணி வந்து நிறைய வருது, இழுப்பு அதிகமாக இருக்கனால எதுவுமே மாட்ட மாட்டுக்கு போல இருக்குது.